ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டாவது பகுதி, ஆழ்வார்கள் அருளிச் செயல்கள். அதிலே திருமங்கையாழ்வாரின் பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். பெரிய திருமொழியின் ஒன்பதாம் பத்து ஐந்தாம் திருமொழி திருக்குறுங்குடியை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழி. அதில் நான்காம் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். பகல் இரவு என்று பார்க்காமல் எப்பொழுதும் காதலே வடிவெடுத்தால் போல அமர்ந்து அதனால் காலமும் நீண்டதாக தோன்ற பகைப்பொருள்களும் துன்புறுத்துகின்றன என்கிறாய். எல்லாவற்றுக்கும் அடிப்படை நெஞ்சு அல்லவா? எனவே நெஞ்சினை அமைதிப்படுத்து என்று சுற்றத்தவர் கூற, தலைவி அது நடக்கக்கூடிய காரியம் அல்ல என்று இந்த பாடலில் கூறுகிறாள். காளை மாட்டின் கால் ரிஷபத்தின் மணியின் ஒலி என் நெஞ்சை நலிகின்றது என்கிறாள் இந்த பாசுரத்திலே. பாசுரத்தை பார்க்கலாம். கருமணி பூண்டு வெண்ணாகு அணைந்து கார் இமில் ஏற்று அணர் தாழ்ந்து உலாவும் ஒரு மணி ஓசை என் உள்ளம் தள்ள ஓர் இரவும் உறங்காதிருப்பேன். பெருமணி வானவர் உச்சி வைத்த பேரருளாளன் பெருமை பேசி குருமணி நீர்கொழிக்கும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். கருமணி பூண்டு வெண்ணாகு அணைந்து காரிமில் ஏற்று அணர்தாழ்ந்து உலாவும் ஒரு மணி ஓசை என் உள்ளம் தள்ள ஓர் இரவும் உறங்காதிருப்பேன். பெருமணி வானவர் உச்சி வைத்த பேரருளாளன் பெருமை பேசி குருமணி நீர்கொழிக்கும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். கருமணி பூண்டு கருத்த மணிகளை பூண்டு கொண்டு அணிந்து கொண்டு, வெண்ணாகு அணைந்து வெள்ளிய பசுக்களை தழுவியும் வரும், கார் இமில் ஏற்று அணர் கருநிறமுடைய கொண்டையை உடைய காளையின் அலை தாடியிலே அலையக்கூடிய அந்த தாடியிலே கா வெண் கார் இமில் ஏற்று அணர் தாழ்ந்துலவும் ஓர் மணியோசை என் உள்ளம் தள்ள. அதிலே தாழ்ந்து அந்த கழுத்திலே காளையின் கழுத்திலே தாழ்ந்து தொங்கும் மணியினுடைய ஓசை என் உள்ளத்தை சிதைக்கிறது. சிதைக்கவும் கருமணி பூண்டு வெண்ணாகு அணைந்து காரிமில் ஏற்று அணர்தாழ்ந்து உலாவும் ஒரு மணியோசை என் உள்ளம் தள்ள ஓர் இரவும் உறங்காதிருப்பேன்.
ஒரு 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 இரவு கூட என்னால் உறங்க முடியவில்லை. வானவர் பெருமணி உச்சி வைத்த வானவர் பெருமணி உச்சி வைத்த பேரருளாளன் பெருமை பேசி ஒரு இரவும் உறங்காதிருப்பேன். நித்திய சூரிகள் தங்கள் முடி மீது சூடும் உயர்ந்த மணியாக கொள்ளக்கூடிய பெருங்கருணையாளனாகிய எம்பெருமானுடைய பெருமையை ஓர் இரவு முழுவதும் உறங்காமல் பேசி உறங்காமல் நோவுபடுகிறேன், துன்பப்படுகிறேன். குறுமணி நீர் கொளிக்கும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். மிக்க விலையுடைய மணிகளை அந்த நீர் கொளித்து கரையிலே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சுற்றுச்சூழலை உடைய திருக்குறுங்குடியிலே என்னை கொண்டு சேர் சேர்த்து விடுங்கள் என்கிறாள் பரகால நாயகி. கருமணி பூண்டு வெண்ணாகு அணைந்து காரிமில் ஏற்று அணர்தாழ்ந்துலாவும் ஒரு மணி ஓசை என் உள்ளம் தள்ள ஓரிரவும் உறங்காதிருப்பேன் பெருமணிவானவர் உச்சி வைத்த பேரருளாளன் பெருமை பேசி குறுமணி நீர் கொளிக்கும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். நாகு என்றால் இளம் பசு. இளம் பசுவை அது அணைந்து அதை அணைத்து கொண்டு அதன் பக்கத்திலே. இமில் என்றால் மாட்டு மாட்டினுடைய முசுப்பு அல்லது திமில் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுதான் இமில், திமில் என்று சொல்வது. அனார் என்றால் கரு கழுத்து, அது இங்கே அணர் என்று வந்திருக்கிறது. கருத்த மணியை தரித்து கொண்டு வெளுத்த பசுக்களோடு அணைந்து கருத்த முசுப்பை உடைய காளைகளின் கழுத்துகளே தொங்குகின்ற ஒரு மணியினது ஒளியானது என் நெஞ்சை சோர்வுபடுத்த ஓரிரவும் உறங்காதிருப்பேன். நித்தியசூரிகள் தங்கள் தலைகளின் மீது சிறந்த ரத்தினமாக வைத்து போற்றுகிற பேரருளாளனுடைய பெருமைகளை பேசிக்கொண்டு பெருகி வரும் வெள்ளமானது சிறந்த ரத்தினங்களை கொண்டு வந்து தள்ளுகின்ற சோலைகளை உடைய திருக்குறுங்குடியிலே என்னை கொண்டு சேர்த்திடுங்கள் என்கிறாள் பரகால நாயகி. மாட்டின் கழுத்தின் மணியோசை காதிலே பட்டு ஆற்றாத தலைவி சொல்லக்கூடிய பாசுரமாகும் இது. மாட்டின் மணியோசை மாலை பொழுதில் அல்லவா செவிப்படும். முன்பாட்டிலே கங்குல் நாளிகை ஊழியின் நீண்டுலாவும் என்று நடுநிசியின் துயரம் தோன்றச் சொல்லி வைத்து இந்த பாட்டிலே மாலை காலத்து துயரத்தை சொல்லுவது பொருந்துமோ என்றால் பிரிவாற்றாமையை தெரிவிப்பது மட்டுமே இங்கு கருத்து. அதனால் அதில் ஒன்றும் குறையில்லை. வயல்களிலே மேய்ந்து திரும்பவும் மீண்டு ஊர் திரும்புகின்ற மாடுகளின் கழுத்திலே தொங்கக்கூடிய மணிகளின் ஒலி பிரகதாவ பெண்களின் காதில் பட்டவுடனே, ஐயோ பகல் பொழுது முடிந்து விட்டதே, இரவு பொழுது வந்துவிட்டதே, இன்னமும் காதலரை காணோமே என்று வருத்தம் உண்டாக்கும். அதுவே இந்த பாட்டின் முன்னடிகளில் கூறப்படுகின்றது. சேக்களும் நாகுகளும் காளைகளும் இளம் பசுக்களும் கூட்டமாய் கலந்து வரும்போது சேக்கள் நாகுகளோடு அணைந்து மேல் விழ, நாகுகள் இறாய்க்க, அது கண்டு ஏற்கனவே சம்ஸ்லேச காலங்களில் நாயகன் மேல் விழவும் நாயகியாகிய தான் பெண் தன்மையாலே இராய்க்கவும் ஆன சம்பவங்கள் நினைவுக்கு வந்து அதனாலும் வருத்தம் மிகுகிறபடியை வெண்ணாகு அணைந்து என்றதனால் தெரிவிக்கிறார். வெண்ணாகு அணைந்து கார் இமில் ஏற்று அணர் தாழ்ந்து உலாவும் ஒரு மணியோசை என் உள்ளம் தள்ள என்றால் போதுமே. அதற்கு முன்பாக கருமணி பூண்டு என்றது எதற்கு எனில் மணியின் கொடுமை சொல்வதற்காகவே, அதற்காகவே சொல்கிறார். மூன்றாம் அடியில் பேசி என்றும் பேச என்றும் பாடபேதம் உண்டு. பேரருளாளன் பெருமை பேசி ஓர் இரவும் உறங்காதிருப்பேன், பேரருளாளன் பெருமை பேச ஓர் இரவும் உறங்காதிருப்பேன், பேரருளாளன் பெருமை பேசி குறுங்குடிக்கென்னை உய்த்திடுமின் எப்ப என்று இரண்டு இடத்திலுமே அதை கூட்டலாம், பேசி பேச. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் அபயப்பிரதராஜர் பெரியவாச்சான் பிள்ளை அவனுடைய உரை பார்க்கலாம். கருமணி பூண்டு, காளை பூண்ட கருமணியின் நிறமும் எம்பெருமானுடைய நிறமும் பற்றிய என் நினைவை அதிகப்படுத்தி எனக்கு பகையாக உள்ளது. அது போட்டிருக்கிறது மணி கருப்பு, எம்பெருமானும் கருப்பு, அந்த அதனாலே அந்த மணி எனக்கு எம்பெருமானுடைய நினைவை அதிகப்படுத்துகிறது. வெண்ணாகு அணைந்து, வெண்ணாகு என்று சொன்னதனாலே வெண்மையை சொல்லி அதனாலே அதனுடைய சுத்த சுவாபத்தை சொன்னதாக மேல்வெழுந்த வாரியாக பார்க்காமல் உள் ஆசையை ஆராய முற்படாத தூய பண்புடைய இளம் பசுக்களோடு அணைந்து இத்தலைவி தான் தனக்குரிய பெண்மை பண்பு முதலானவற்றால் பின்வாங்கவும் அவன் பெருவிருப்பம் காட்டி இவளை மேல் விழுந்து அணைத்த செய்தியை காளையின் செயல் நினைவுறுத்துகிறது. கார் இமில் ஏற்று அணர்தாழ்ந்து உலாவும் ஒரு மணி ஓசை ஒரு மணி ஓசை என் உள்ளம் தள்ள.
கரிய கொண்டையை உடைய காளையின் அலை தாடியிலே தாழ்ந்து கிடக்கும் தாழ்ந்து கிடந்து ஒலிக்கும் ஒரு மணி மற்றுமுள்ள பகைப்பொருள்களில் இதனை ஒப்பது வேறொன்றும் இல்லையாயிற்று. இந்த மணியோசையானது மற்ற வகைகளைப் போல அல்லாமல், மற்ற பகைகளைப் போல அல்லாமல் காது வழியே புகுந்து பகையாகி நின்றது. இந்த மணியைத் தவிர மற்ற பொருள்களெல்லாம் உறங்கிவிட்டன. ஓரிரவும் உறங்காதிருப்பேன். தொட்டார் மேல் பழி ஏற்படும் என்று சொல்லும்படியாக மிகவும் நொந்து அழியும் தருவாயில் இருக்கின்ற என் இதயத்தை இந்த மணி ஓசை வருத்த இரவு முழுவதும் உறக்கமில்லாமல் வருந்துகின்றேன். பெருமணி வானவர் உச்சி வைத்த அயர்வரும் அயர்வு அரும் அமரர்கள் தங்களுக்கு முடிமேலே மணியாக வைத்த தலையணியாக வைக்கப்பட்ட பேரருளாளன் பெருமை பேசி, அவனுடைய பெருமையை பேசிக்கொண்டே மணி ஓசை என் உள்ளத்தை வருத்தவும் ஓர் இரவும் உறங்காதிருப்பேன் என்னுதல். பெருமையை பேச என்று பாடமானால் எம்பெருமானுடைய நீர்மை பண்பு எப்படி இருக்கிறது பாருங்கள். எம்பெருமானை பிரிந்த இந்த தலைவி என்ன பாடுபடுகிறாள் என்று பரமபதத்தில் உள்ளவரும் இந்த உலகத்தில் உள்ளவரும் முறையே சொல்லும்படியாக பேச என்றும் பொருள் கொள்ளலாம். குறுமணி நீர் கொளிக்கும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமேன். விலை உயர்ந்த மணிகளை நீரானது கொளித்தெழுத்து கரை சேர்க்கும் சுற்றுச்சூழலை உடைய திருக்குறுங்குடியிலே என்னை கொண்டு போய் விட்டுவிடுங்கள் என்று பரகால நாயகி கேட்கிறாள் தன் சுற்றத்தவரை பார்த்து. கருமணி பூண்டு வெண்ணாகு அணைந்து காரிமில் ஏற்று அனர்தாழ்ந்து உலாவும். கருமணி பூண்டு வெண்ணாகு அணைந்து காரிமிலேற்று அனர்தாழ்ந்து உலாவும் ஒரு மணி ஓசை என் உள்ளம் தள்ள ஓர் இரவும் உறங்காதிருப்பேன். பெருமணி வானவர் உச்சி வைத்த பேரருளாளன் அரு பெருமை பேசி குறுமணி நீர் கொளிக்கும் புறவின் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்குறுங்குடி எம்பெருமான் நின்ற நம்பி திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அருள்மாரி ஆலிநாடன் அடையார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் அபார கருணா சாகரர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.